எது பதிவோ அதுதான் இயக்கும் என்று ஞானகுரு நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். ஏன், எதற்கு, இதனுடைய உள்கருத்து என்ன என்று அதற்கு ஒரு உதாரணமும் சொல்லுகின்றார். இன்று பெரிய மந்திரியாக இருக்கலாம், ஆனால் அவருடைய இளம் சிறிய வயதிலே அவர் மற்ற பையன்களோடு சேர்ந்து என்னென்ன விளையாட்டுகளை விளையாடினாரோ, இப்பொழுது அவர் மந்திரியாக இருந்தாலும் அவருடைய சந்தர்ப்பம் இதே போன்று சிறுவர்கள் அவர்கள் கோலி கொண்டு விளையாடுகின்றார்கள் அல்லது பம்பரத்தை சுட்டுகிறார்கள் என்று பார்க்க நேர்ந்தால், அவர் இப்பொழுது இருக்கக்கூடிய எத்தனை எண்ணங்கள் உணர்வுகள் அவர் முன்னணியில் இருந்தாலும் அவர் சிறிய வயதில் இப்பொழுது விளையாடக்கூடிய பையன்களுடைய உணர்வுகளைப் போன்று அவருக்குள் ஆழமாக பதிவானது மீண்டும் நினைவுக்கு வந்து அந்த உணர்ச்சிகள் அவரை இயக்கி அது தூண்டப்பட்டு அந்த பையன்களிடம் சென்று நானும் விளையாடுகின்றேன் அல்லது நானும் ஒரு முறை இந்த பம்பரத்தை சுட்டுகிறேன் என்று இந்த உணர்வுகள் இயக்கத்தான் செய்யும். இதுதான் நம் உடலில் உருப்பெற்ற தான் ஊன் என்று சொல்வது. ஆக இந்த கண் கருமணிகளில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ நாம் உருப்பெற்றதிலிருந்து நுகர்ந்தது அனைத்துமே இப்படித்தான் எண்ணில் அடங்காத பதிவுகளாக நம் உடலிலே அந்த அணுக்களுக்குள் அந்த பதிவுகள் உண்டு. அதனால்தான் பதிவு எதுவோ அதுதான் நம்மை இயக்கும் என்று சொல்வது. அதனால்தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் உங்கள் கண்ணின் நினைவிற்கு இந்த துருவ நட்சத்திரத்தினுடைய அதை பற்றிய எண்ணங்களும் மகரிஷிகளை பற்றிய எண்ணங்களும் ஞானிகளை பற்றிய எண்ணங்களும் அது உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருவதற்குத்தான் இந்த உபதேசமே மணிக்கணக்காக திரும்ப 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 சாமி சொன்னதே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் எண்ணினாலும் உங்களுக்கு அந்த பதிவு வலுவானதாக அது அமைய வேண்டும். அந்த பதிவினுடைய இயக்கமாக உங்களுக்குள் இந்த உயர்ந்த சிந்தனை ஞானிகள் பால் வர வேண்டும் என்பதற்குத்தான் திரும்ப திரும்ப ஆழமாக பதிவு செய்கிறேன் என்று குரு அதை அவர் உணர்த்தி, நாமும் இந்த கண்கள் கண்ணின் நினைவுகள் ஞான குருவோடு இணைந்து அவருடைய உபதேச கருத்துக்களில் நம்முடைய நினைவாற்றலை செலுத்தி கண்ணின் நினைவு கூடுமான வரை அந்த குருவோடு இணைந்த நிலைகளிலேயே நம்முடைய எண்ணங்கள் அது செயல்படுமே என்றால் அவர் எவ்வாறு MAMAHARISHI ஈஸ்வராய குருதேவர் மூலமாக அந்த பல கோடி சரீரங்களில் இவ்வாறு தனக்குள் பதிவான இன்னொரு உடல் பெறும் அந்த உணர்வுகளை அதை ஒளி சுடராக நமது குரு எப்படி மாற்றினாரோ அந்த குரு அருளாக நாமும் அதை பெற முடியும். அது குரு பலமாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். என்றால் நீங்கள் நினைக்கலாம், நான் குருவிடம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், காடு மேடுகள் எல்லாம் அலைந்து திரிந்தேன், கஷ்டப்பட்டுதான் உண்மைகளை உணர்ந்தேன், ஏன் இவ்வாறு கஷ்டப்பட்டேன் அல்லது ஏன் ஈஸ்வரப்பட்டர் கஷ்டப்படுத்தினார் என்று நீங்கள் எண்ணலாம். என்றால் நான் சிறு வயதிலிருந்து என்னை அறியாது எத்தனையோ என்னை அறியாமலேயே பல தவறுகளை நான் செய்து அது சிறுக சிறுக அதை மறந்து மாற்றித்தான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அது இப்படி எண்ணில் அடங்காத பதிவுகள் எனக்குள் உண்டு. நான் சிறு வயதிலே தெரியாமல் செய்திருந்தாலும் அல்லது அந்த தவறுகள் நான் எனக்குள் அது விளைந்திருந்தாலும் அந்த பதிவு அதனுடைய நினைவு அதனுடைய உணர்ச்சிகளை தூண்டி அதற்கு உணவாக எடுத்து மீண்டும் அதன் வழி அந்த தீமையின் வழிக்கு அதை அழைத்து சென்று விடக்கூடாது என்பதற்காக என் உடலிலே அந்த தீமை செய்யும் அணுக்கள் எவ்வாறு இயங்குகின்றது, எவ்வாறு செயல்படுத்துகிறது என்பதை அதனுடைய விளைவை மாற்றி அமைப்பதற்குத்தான் கஷ்டங்களை துன்பங்களை காண்பித்து அதில் சிக்க வைத்து அந்த தீமை செய்யும் அணுக்களிலிருந்து நான் விடுபடுவதற்கே அதை மாற்றி அமைப்பதற்கே குருநாதர் இதை பயிற்சியாக கொடுத்தார் என்று சொல்லினார். ஆகவே அதே போல நாமும் நாமும் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது நம்மை அறியாமல் எத்தனை தீய வினைகளை நுகர்ந்திருப்போம், நமக்குள் பதிவாகி இருக்கும். அந்த பதிவுதான் இப்பொழுது நாம் இந்த தியான வழியை கடைபிடித்து இதன் வழி செல்லப்படும் பொழுது நாம் போகும் பாதையில் அதை இடைமறித்து அதனுடைய உணர்ச்சிகளை தூண்டும் பொழுதுதான் நமக்குள் சந்தேகமும் கலக்கமும் மனப்போராட்டமும் அல்லது உடலிலே வலியோ வேதனையோ நோயோ இதை போன்று வருவதும் அதனுடைய காரணம்தான். ஆக நாம் செய்யும் தியானம் சரியில்லையோ அல்லது நாம் இதை இப்படி செய்யாமல் விட்டுவிட்டோம், இப்படி செய்திருக்க வேண்டுமோ என்றெல்லாம் நாம் நாம் போகும் இந்த தியான வழியினை அதை சந்தேகக்குறியோடு நாம் பார்க்காதபடி, ஏனால் அந்த பதிவு அது மீண்டும் நினைவுக்கு வரும் பொழுது அதனுடைய இயக்கம் உயிரிலே படும் பொழுது அது காட்டத்தான் செய்யும். ஆனால் இப்பொழுது இவ்வளவு தியானம் செய்கின்றோம், இவ்வளவு உயர்ந்த எண்ணங்கள் எடுக்கின்றோம், இப்பொழுது ஏன் இது வருகிறது என்று அது ஏற்கனவே பதிவானது. அதனுடைய நினைவாற்றலை கொண்டு வருவதை நாம் மீண்டும் இருள் சூழ்ந்த நிலைகளுக்கு நாம் கொண்டு சென்று விடாதபடி நம் குரு காட்டிய அந்த அருள்வழி எது பதிவோ அது இயக்கும், அதுதான் வழித்தொடராக வரும் என்று சொல்வது போன்று நாம் இப்பொழுது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை, மகரிஷி ஞானி உணர்வை இதையே மீண்டும் மீண்டும் நாம் கண்ணின் நினைவு கொண்டு வந்து இதைத்தான் நாம் பதிவு செய்ய வேண்டுமே தவிர, ஏற்கனவே நமக்குள் பதிவானது உயிரிலே பட்டு நினைவுக்கு வந்து உணர்வின் இயக்கமாக நம்மை இயக்கினாலும் அந்த பதிவை மீண்டும் நாம் வளர்த்திடும் விதமாக நம் கண்ணின் நினைவை அதன் வழி கொண்டு சென்று விடக்கூடாது. அதனால்தான் இந்த கண் கருமணி, கருமணியோடு சேர்ந்த நரம்பு மண்டலம் எல்லா உறுப்புகளுக்கும் அதுதான் இந்த செய்தியை சொல்லுகிறது. ஆகவே இவ்வளவு தியானம் பண்ணுகின்றோம், இத்தனை வருடம் தியானம் செய்கின்றோம், இத்தனை வருடம் இவ்வளவு வலுவாக தியானம் செய்தும் இப்படி வருகிறதே என்று இப்பொழுது நாம் ஒரு உணர்வை இந்த அடிப்படையில் நாம் கண்ணின் நினைவு கொண்டு வந்து இதை சுவாசித்தோம் என்றால் இந்த பதிவு ஏற்கனவே உள்ளது மீண்டும் கிளர்ந்தெழுந்து அது உயிரால் மீண்டும் ஜீவன் கொடுக்கப்பட்டால் நாம் போகும் பாதையை அது திசை திருப்பிவிடும். ஆக இதைத்தான் குருநாதர் இங்கே அத்தகைய சந்தர்ப்பங்களை உங்களுக்குள் அது இயக்கிவிடக்கூடாது என்பதற்குத்தான் இதையெல்லாம் உபதேச உரையாக கொடுக்கின்றோம். எது பதிவோ அதுதான் இயக்கும் என்றால் நாம் ஏற்கனவே பதிவானதை பற்றி நாம் எண்ண வேண்டியதில்லை. இப்பொழுது நாம் எதை பதிவு செய்ய வேண்டும், எதை பதிவாக்க வேண்டும், எது நமக்குள் வர வேண்டும் என்பதை அதை தெரிந்து தெளிந்து தெளிவான நிலைகள் கொண்டு செயல்படுவதற்குத்தான் இதை உணர்த்துகின்றார். அதனால்தான் இந்த கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அடிக்கடி நினைவு கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது. இந்த கண் கருமணிகளில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஆழமாக பதிவாகிவிட்டால் அதனுடன் இணைந்த நரம்பு மண்டலங்கள் வழி நாம் பிற உணர்வுகள் வந்தாலும் அதை குறைத்து இந்த அருள் சக்தியை நாம் பெறுகின்றோம், வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் சீரான நிலைகள் அருள் வழியில் அருள் வாழ்க்கை வாழ்கிறோம் என்ற இந்த மன பலம், மன உறுதி நமக்கு கிடைக்கும். அதற்குத்தான் குருநாதர் இந்த பயிற்சியாக கண் கருமணிகளில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நினைவாற்றலை, கண்ணின் நினைவாற்றலை நாம் பதிவு செய்ய வேண்டியதை நினைவுக்கு அதை ஞாபகப்படுத்தி கொண்டு வருகின்றார். ஆகவே இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகளிலும் ஞானகுரு உபதேசிக்கக்கூடிய அந்த உயர் ஞானம், அந்த அருள் ஞானம், மெய்ப்பொருள் காணும் அந்த ஆற்றல் மிக்க சக்தி அனைவரது கண் கருமணிகளிலும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் தியானிப்போம்.